பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று நம்பி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மாணிக்கவாசக பெருமான் பாடியிருக்கக்கூடிய அந்த சிவபுராணத்தின் பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போது நான் ஒரு முதல்ல இருக்கக்கூடிய அவர் பாடி வர்றார் இல்லையா, முதல் வரி நமச்சிவாய வாழ்கன்னு பாடுறார். இப்போ அந்த வரியிலேருந்து ஒரு 4-5 வரிக்கு மட்டும் நான் ஒரு பொருள் சொல்கிறேன் பாருங்கள். அதாவது இப்போ நமச்சிவாய வாழ்க, இறைவனை விட இறைவனுடைய திருநாமத்திற்கு மதிப்பு அதிகம், மகிமை அதிகம், மகத்துவம் அதிகம். அதனால் நமச்சிவாய வாழ்க. நாதன் தாழ்வாழ்க, இறைவனுடைய திருவடிகள் வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. இதுக்கு நான் விளக்கம் சொல்லணும் அவசியம் இல்லை. என்னுடைய நெஞ்சிலே இறைவன் எப்பொழுதும் நீங்காமல் இருக்கிறான் அப்படிங்கிறத அவர் பாடுறார். இப்போ இங்கே ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். என்னுடைய சேனல் ஆரம்பித்த புதுசில் இந்த இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க அப்படிங்கிற இந்த ஒரு வரிக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதுக்கு தனி வீடியோ போட்டிருக்கிறேன். சிவபுராணத்தை இந்த என்னுடைய வீடியோ கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக அது பிடிக்கும். ஏன்னா அது முதல்ல ரீச் இல்லாமல் இருக்குது. ரீச் இல்லாததுனால அது ஒரு நல்ல வீடியோ இல்லைன்னு சொல்ல முடியாது. எனக்கு நல்லா பிடிச்ச வீடியோ அது, தயவுசெய்து அதை பாருங்கள். அதில் சொல்லியிருப்பேன், நீங்கினால் என்ன ஆகும், நீங்காதான் தாழ்வாழ்கன்னு சொல்கிறாரு. நீங்கினால் என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பேன். பார்க்க விருப்பம் உள்ளவர்கள் அதில் போய் பார்த்துக்கோங்க. லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். இப்போது இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழி அண்ட குருமணி தன் தாழ்வாழ்க. கோகழிங்கிறது திருப்பெருந்துறை. அப்போது திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய எம்பெருமான் சிவபெருமான் குருமணியாக இருக்கிறான், அவன் வாழ்க. அப்போ இதுக்கு இன்னொரு பொருளும் சொல்லலாம். கோ கழின்னு சொன்னால் அவர் திருப்பெருந்துறை அப்படிங்கிறத அவர் மீன் பண்ணுறாரு. பல இடங்களையும் கோகழியும் சொல்கிறார். ஆனால் இன்னொரு பொருள் எடுக்கலாம். எப்படின்னா, கோ என்றால் பசு, கழி என்றால் தன்மை, கழிக்கக்கூடிய தன்மை, பசு நீங்கக்கூடிய தன்மை, கோ கழி. நம்மிடம் இருக்கக்கூடிய அந்த பசுத்தன்மையானது நமக்கு சைவர்களுக்கு தெரியும், பதி பசு பாசம்ங்கிற ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த பசுத்தன்மை கழிய நின்ற குருமணி தன் தாழ்வாக, இப்படியும் அதுக்கு பொருள் சொல்லலாம். இப்படி கோகழி அண்டு குருமணி தன் தாழ்வாக, ஆகம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாக, ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க. இறைவன் ஒருவனாக இருக்கிறான், பலவாக இருக்கிறான். சதாசிவ லிங்க வடிவுகளில் கூட சதாசிவ லிங்கமாக இருக்கிறான், மற்ற லிங்கமாக தடத்த உருவங்களிலே இருக்கிறான். தடத்த நிலைன்னு பேர். பலவித வடிவங்களில் இருக்கிறான். ஒரு மனிதனாகவும் இருக்கிறான், பல மனிதர்களாகவும் இருக்கிறான். நம்முள்ளே பல மனிதர்களாக இருக்கிறான். எல்லாமே இறைவன் தான்.
இப்போது ஒரு கோயிலில் இறைவனுக்கு ஈசனுக்கு ஒரு பெயர், இன்னொரு கோயிலில் ஈசனுக்கு இன்னொரு பெயர். இப்படி பல விதமான கோயில்களிலும் பல ஊர்களிலும் இறைவன் குடி கொண்டிருக்கிறான் பல பெயர்களிலே. அப்போ அவன் ஏகன் அநேகன் இறைவன் அடி வாழ்க. பிறவி பிறப்பறக்கும் பிங்ககன் தன் வேகம் கெடுத்தாண்ட வேந்தன் அடி வெல்க, பிறவி பிறப்பறக்கும் பிங்ககன் தன் பேய்கழல்கள் வெல்க. இதெல்லாம் பாடிட்டே போகிறோம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ நான் சொன்ன இந்த இது சிவபுராணத்துக்கு பொருள் ஆகுமா? இல்லை, இது பொருள் ஆகாது. ஏன் அப்படி சொன்னால், இப்போ நான் சொன்னதெல்லாம் ஒவ்வொரு அந்த வார்த்தைகளுக்கும், அதாவது அந்த சென்டென்ஸ் ஒரு வரி, அந்த வரிக்கான பொருள் சொல்லலை, விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அந்த வரி என்ன மாதிரி அவர் நினச்சி பாடிக்கிறாருங்கிறதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருக்கிறேன் அல்லது அர்த்தம் சொல்லியிருக்கிறேன். அப்படி தான் நம்ம எடுத்துக்கணும். இது அர்த்தம், விளக்கம் அல்லது அந்த வரிக்கான தெளிவுரை, பதவுரை, பொழிப்புரை, நீ எப்படி வேணால் எடுத்துக்கலாம். ஆனால் அதற்கு பொருள் அது இல்லை. நமச்சிவாய வாழ்கைன்னு தொடங்கி வர்றாரு, அதுக்கு பொருள் இல்லை. இப்போது நான் ஒவ்வொரு வார்த்தைக்கும் அல்லது ஒவ்வொரு வரிக்கும் என்னுடைய கருத்துக்களை அதை சொல்ல முடியும். இப்போ கோகழிங்கிறதுக்கே நான் ரெண்டு விதமான கருத்துக்களை சொன்னேன். திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் கோகழின்னு சொன்னேன். அதே சமயத்தில் பதி பசு பாசம் என்கின்றதில் பதி என்கின்ற பசு என்கின்ற நிலை கழியக்கூடத்தன்மை அப்படி சொல்லியிருப்பேன். அப்போது இந்த ரெண்டில் எது மாணிக்கவாசகர் உண்மையாக கருதி பாடியிருப்பார்? அவர் எதையோ ஒன்று நினச்சி பாடியிருக்கார். இப்போ நான் ரெண்டு கருத்துக்களை சொல்கிறேன். அப்போ இதில் எது உண்மை? ஒன்று மாணிக்கவாசகர் சொன்னதாக இருக்க வேண்டும், இன்னொன்று நான் ஏற்றுக்கொண்டதாக இருக்க வேண்டும், அல்லது நான் சொன்ன இரண்டுமே தவறாக இருக்க வேண்டும். மாணிக்கவாசகர் வேற எதையோ சிந்தனை செய்திருக்க வேண்டும். அப்படி அவர் எதை சிந்தனை செய்து எதை பொருளாக கொண்டு இந்த பாடல்களை பாடியிருக்கிறார் அப்படிங்கிறத இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். உதாரணம் சொல்லி நான் சொல்லி வரும்பொழுது உங்களுக்கு அது தெளிவாக புரியும். இப்போ நான் சாலையில் நடந்து போய்கிட்டு இருக்கிறேன். அப்போது என்னுடைய காலில் பெருவிரலில் ஒரு கல் தட்டிடுச்சு, ஒரு பெரிய கல் தட்டிடுச்சு. எனக்கு வலிக்குது, கால் பெருவிரலில் வந்து வீங்கிடுச்சு, வலிக்குதுங்க. இப்போ நான் என்ன செய்கிறேன், வலித்த உடனே என்னுடைய உடல் கொடுக்கக்கூடிய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும்? முதல்ல வலி தெரியும் இல்லையா, அடுத்த வினாடி என் கண்ணுலேருந்து தண்ணீர் வந்துடும், கண்ணீர் வரும். அடிபட்ட இடம் கால், ஆனால் வெளிப்படுத்துகின்ற இடம் கண். அது கண்ணிலேருந்து கண்ணீர் வரும். இப்போது நான் இன்னும் கொஞ்சம் தூரம் நடக்கிறேன், அங்கே ஒரு டாக்டர் போர்டு பார்க்குறேன், ENT specialist, உங்களுக்கு தெரியும், கண் காது மூக்கு தொண்டை நிபுணர். அப்புறம் போய் பார்த்துட்றேன். பார்த்துட்டு நான் ஒன்றும் சொல்லலை, சார் இந்த மாதிரி நடந்து வந்துக்கிட்டு இருந்தேன், என் கண்ணிலேருந்து திடீர்னு தண்ணீராக வருது அப்படின்னு சொல்கிறேன்.
மூலத்தை நான் சொல்லலை. மூலம் என்பது என்னுடைய பெருவிரல் பட்டிருக்கக்கூடிய அடி, அதுதான் மூலம். அதை நான் சொல்லலை. இப்போ அவர் என்ன செய்வார்? அவர் கேட்கணும், ஏங்க இவங்க எதுக்கு திடீர்னு கண்ணை தண்ணி வருது, எங்கே அடிபட்டுருச்சான்னு அவர் கேட்கணும். இப்போ அவரும் கேட்கல. என்ன ஆகும் அப்படின்னா, இந்த கண்ணை தண்ணி வர்றதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா டியரி ஐஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது லாக்ரிமேஷன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதுக்கு அவர் மருந்து எடுத்து எனக்கு கொடுத்தா இது சரியாகுமா? இந்த கண்ணில் தண்ணி வருது பார்த்தீங்களா, இது சரியாகுமா? இல்லை. மூலம் என்பது கீழே இருக்குது, என்னுடைய பெருவிரலில் இருக்குது. அப்போது இந்த மூலத்தை சரி செய்ய வேண்டும். மூலம் என்பது பொருள், அதை சரி செய்யணும். மூலம் என்பது மூலப்பொருள், பொருள், அதுதான் சரி செய்யணும். அதை விட்டு நான் கண்ணுக்கு மருந்து சாப்பிட்டா சரியாக வராது. இப்போது நம்ம சிவபுராணத்தில் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்னா, அந்த மூலம் என்கின்ற பொருளை விட்டுட்டோம். இந்த வரிக்கு வரி வரிக்கு வரி இதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதை மாணிக்க வாசகராக சொன்னால்தான், அவர் என்ன பொருள்னு சொன்னால் தான் நமக்கு தெரியும். இல்லாட்டி நம்ம ஒவ்வொருவருக்கும் ஒரு மாணிக்கவாசகர் கிடைப்பார். ஒரிஜினலாக உண்மையாக மாணிக்கவாசகர் என்ன சொன்னாங்கிற விட்டுட்டு இந்த பொழிப்புரை, கருத்துரை, பதவுரையெல்லாம் எழுதுறாங்க இல்லையா, இவங்க நமக்கு கிடைப்பாங்க. ஆனால் மாணிக்கவாசக பெருமான் நமக்கு கிடைக்க மாட்டார். அவராக சொன்னால்தான் உண்டு. அதை அவரோடத்த சொல்லிக்கிறார், அதனுடைய பொருள் சொல்கிறார். அது என்னங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ எனக்கு இங்கே அடிபட்டிருக்குன்னு சொல்லிட்டோம். இந்த விஷயத்தை தான் திருவள்ளுவர் சொல்லுவார். என்ன சொல்லுவார்னா, நோய் நாடி நோய் முதல் நாடி அதன் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இந்த நோய்க்கு நோய் முதல் எது? ஆரிஜின். எப்போ தொடங்குச்சு இந்த நோய், எப்போ தொடங்குச்சு, அதனோட ஆரிஜின் என்ன, அதன் மூலம் என்ன, அந்த மூலப்பொருள் என்ன, அந்த மூலக்கரு என்னன்றதை பார்க்கணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். ஒரு நோயை எப்படி பார்க்கணுங்கிறது. அதே மாதிரி தான் ஒரு பாடலையும் அப்படித்தான் நம்ம பார்க்கணும். அவர் அப்படி சொல்கிறார் இல்லையா. இப்போது இந்த டாக்டர் எனக்கு அவர் கொடுக்க மாட்டார். எல்லா டாக்டரும் நல்ல முறையில் தான் சிகிச்சை பண்ணுறாங்க, ஸ்பெஷலிஸ்ட்டும் வந்துட்டாங்க. இருந்தாலும் அவங்க நம்முடைய மொத்த வடிவத்தையும் அவங்க பார்க்கணும். ஒரு இது சிகிச்சை செய்கிறதுக்கு முன்னால் என்னோடய கண்ணு தண்ணி வருதுன்னு பார்த்தா என்னுடைய மொத்த வடிவம், என்னுடைய காலிலேருந்து உள்ளங்காலிலேருந்து உச்சந்தலை வரைக்கான நான் என்கின்ற இந்த மொத்த வடிவத்தையும் கணக்கெடுத்து இதில் ஏற்பட்டிருக்கக்கூடிய மாறுபாடுகளை கணக்கெடுத்து அதன் மூலப்பொருளை அவங்க கண்டுபிடிச்சி தான் அவங்க மருந்து கொடுக்கணும். அதற்கு அவங்களுக்கு நேரம் இருக்குதான்னு தெரியாது, அது வேறு விஷயம், விட்டுறலாம். இப்போ நமக்கு தேவை மாணிக்கவாசகர் சொன்ன சிவபுராணம், thiruvasagam, திருக்கோவையார், மாணிக்கவாசகரோட வாழ்க்கை வரலாறு, இது எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று பிணைஞ்சிருக்குது. இந்த மொத்த வடிவத்தையும் மாணிக்கவாசக பெருமானுடைய மொத்த வடிவத்தையும் நாம் பார்த்தா தான் அவர் சொல்லக்கூடிய பொருள் நமக்கு விளங்கும். நான் சொல்கிறது புரியுங்களா? இப்போ அவருடைய வாழ்க்கை வரலாற்றில் நிறைவு பகுதிக்கு போகலாம்.
அவர் என்ன செய்கிறாருன்னா, இறைவனுடைய ஆணைக்கு இணங்க அவர் தில்லையம்பதி சென்று அடைகிறார். அவருடைய இறைவனுடைய திருவடி நிழல்களை அடையும் நேரம் வந்துவிட்டது என்பதை உணர்கிறார். இறைவனுடைய ஆணைக்கு இணங்கி தில்லையம்பதியை சென்று அடைகிறார். அங்கே ஒரு சிறு குடிலை அமைத்து தன்னுடைய சீடர்களோடு அங்கே அமர்ந்திருக்கிறார். இதுதான் மாணிக்கவாசகருடைய நிலை. இப்போது புத்தர்களோடு அங்கே வாதம், புத்த பெருமக்கள் வந்து வாதம் செய்கிறாங்க. அவர் வாதத்தை வெல்றார். அதுக்கிடையில் அந்த இலங்கையிலேருந்து அந்த மன்னன் வர்றான். அவனுடைய பெண் வந்து ஒரு பேச இயலாத ஒரு வாய் பேச இயலாத ஒரு பெண், அந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பெண். அந்த பெண்ணை இவர் இறைவன்கிட்ட வேண்டி அந்த பெண்ணுக்கு அருள் செய்யுமாறு இறைவனை கேட்டுக்கொள்கிறார். இறைவனும் அருள் செய்கிறான். அந்த பெண் வாய் திறந்து பேசுகிறாள். இப்போது மாணிக்கவாசக பெருமான் சொல்கிறார் அந்த பெண்ணிட்ட, இந்த புத்தர்கள் கேட்டார்கள் இல்லையா கேள்விகள், வாதங்கள் வைத்தார்கள் இல்லையா, அந்த வாதங்களுக்கு நான் பதில் சொல்லுவதை விட நீ பதில் சொல்வது மிகவும் பொருத்தமாக இருக்கும், எனவே நீ பதில் சொல்லுமா என்று சொல்கிறார். அந்த பெண்ணும் வாயை திறந்து அத்தனை கேள்விகளுக்கும், அவர்கள் வாதங்களாக வைத்த அத்தனை கேள்விகளுக்கும் விடை சொல்கிறார். ஒரு பெரிய அற்புதத்தை அங்கே மாணிக்கவாசக பெருமான் நிகழ்த்துகிறார். அந்த பெண் பாடுறத சொன்ன கருத்துக்களை எல்லாம் இவர் பாடலாக பாடுகிறார். சிறு குழந்தைகள் பாடுவதைப் போல அந்த கேள்வி பதிலாக அமைந்திருக்கும். திருச்சாழல் அப்படிங்கிற பகுதியில் அவர் அந்த பாடல்களை எல்லாம் பதிவு செய்கிறார். இப்படி இருக்கிற நேரத்தில் இறைவனே ஆட்கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று இறைவன் இறங்கி மனம் இறங்கி வருகிறான். அருள் உள்ளம் வைக்கிறான். அவன் அந்த திருவுள்ளம் பற்றிய காரணத்தினாலே இறங்கி வருகிறான். அம்பலத்திலிருந்து கோயிலிருந்து இறங்கி ஒரு மறையவர் வடிவம் எடுத்து மாணிக்கவாசக பெருமான் இடத்துல வருகிறான். வந்துட்டு இறைவனே கேட்கிறார், மாணிக்கவாசகரே, உம்முடைய பாடல்களை எல்லாம் மற்றவர்களுக்கு பயன்படணும், எல்லாருக்கும் தெரியணும், அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நான் எழுதிக்கிறேங்கிறார். என்னென்ன சொல்கிற? இப்போ மாணிக்கவாசகர் பயங்கர சந்தோஷம். சரி, நம் பாடல்கள் எல்லாருமே கேட்டு எல்லாருமே பயன்பெறட்டுமே, எல்லாருமே சிவபெருமானுடைய திருவடிகளை அடைவதற்கு இது உறுதுணையாக இருக்கட்டுமேன்னு சொல்லி அவர் பாடுறாரு. சிவபெருமானே அதை எழுதுகிறார், மறையவர் வடிவத்தில் எழுதுகிறார். எல்லாத்தையும் எழுதி பிரதி எடுத்து அந்த ஓலைச்சுவடிகளை கொண்டு போயிட்டு மாணிக்கவாசகர் நான் போயிட்டு வரேன் சொல்லிட்டு கிளம்பிட்டார். போய் அந்த தில்லையம்பதி, அந்த தில்லை திருக்கோயிலே படிகளிலே அவர் எழுதி அந்த ஓலைச்சுவடிகளை வைக்கிறார். அந்த ஓலைச்சுவடியில் கடைசியில் இதை எழுதியது அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் அப்படின்னு சொல்லி அவருடைய கைச்சான்றும் அங்கே வைக்கிறார். யாரே? இறைவன் வைக்கிறார். வச்சுட்டு அந்த ஓலைச்சுவடிகள்லாம் அந்த கோயில் பூட்டின பிறகு அந்த கதவுகளுக்கு பக்கத்தில் வச்சுட்டு இறைவன் மறைஞ்சிடுறார். மறுநாள் காலையில் தில்லைவாழ் அந்தணர்கள் அங்கே வர்றாங்க. அவர்கள் அந்த ஓலைச்சுவடிகளை எடுத்து பார்க்கிறார்கள். அவர்களுக்கு வாழ்க்கையிலே அவர்கள் சந்தித்திராத அத்தனை பெரிய மகிழ்ச்சி. ஏன்னா இறைவன் கைப்பட எழுதி அந்த ஓலைச்சுவடி, அந்த ஓலைச்சுவடிகளில் கடைசியில் அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் அப்படின்னு இறைவனே கைச்சான்று வச்சிருக்கிறான். அதை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. நேராக போய் மாணிக்கவாசக பெருமானை போய் பார்க்குறாங்க. மாணிக்கவாசக பெருமானை பார்த்து, ஐயனே கோயிலுக்கு வாங்க அப்படி சொல்லி அவருக்கு நல்ல மாலை மரியாதைகள்லாம் கொடுத்து, செய்ய வேண்டிய முறைப்படி மரியாதைகள் கொடுத்து அவரை கோயிலுக்கு அழைச்சிட்டு வர்றாங்க.
அழைச்சிட்டு வந்து மாணிக்கவாசக பெருமான்ட்டு கேட்குறாங்க. கோயில் வாசலில் வச்சு கேட்குறாங்க. அந்த அழகிய திருச்சிற்றம்பலம் உடையான் இருக்கிறாரே அந்த நடராஜ பெருமான், அவருடைய சன்னதிக்கு முன்னால் மாணிக்க வாசகர்கிட்ட இந்த தில்லைவாழ் அந்தண பெருமக்கள் கேட்கிறார்கள். சுவாமி, நீங்கள் இத்தனை பாடல்களை பாடியிருக்கீங்க, இதற்கு நீங்கள் பொருள் சொன்னீங்கன்னா எங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது மாணிக்க வாசகர் சொல்கிறார், இத்தனை பாடல்களுக்கும் பொருள் அதோ உள்ளே ஆடிக்கொண்டிருக்கிறானே அம்பலத்திலே, அந்த தில்லை கூத்தந்தான் இதற்கெல்லாம் பொருள் அப்படின்னு சொல்கிறார். ஒரே வரியில் சொல்லிட்டார். எல்லாவற்றிற்கும் பொருள் அவன்தான், அந்த சிவபெருமான் தான், அந்த அரண் தான், அந்த விரிசடை கடவுள் தான், அந்த தில்லை கூத்தன் தான் இதற்கு பொருள் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் இறைவனோடு ஐக்கியமாகிறார். அவர் பலவிதமான பாடல்களை பாடியிருந்தாலும் அவர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், இதற்கு பொருள் என்று சொன்னால் அது ஒன்றுதான், அது இறைவன் தான். அப்போது நாம் என்ன பார்க்கணும் அப்படின்னா, சிவபுராணத்தை படிச்சுட்டு வரும்போது அதனுடைய பொருள் என்பது மறைவாக வைக்கப்பட்டிருக்கிறது. என்னுடைய கால் பெருவிரல் பட்ட அடியைப் போல அது எங்கோ இருக்கிறது பொருள். இப்போ நாம் படிச்சுக்கிட்டு இருக்கிறது எல்லாம் ஒவ்வொரு வார்த்தைக்கும் விளக்கம், தெளிவுரை, அர்த்தம், அதைத்தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நமக்கு ஒரு சந்தேகம் வருது. அப்போது பொருள் சிவபெருமான் தெரிஞ்சுக்கிட்டோம், இந்த வரிக்கு வரி வரிக்கு வரி நம்ம தெரிஞ்சுக்கிட வேண்டாமா? கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். பொருள் தெரிஞ்சுக்கிட்டோம், இப்போ வரிக்கு வரி அதனுடைய அர்த்தம், அதனுடைய விளக்கம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் எந்த மனநிலையிலே இருந்து மாணிக்க வாசகர் இறைவனை பாடியிருக்கிறார், எந்த மனநிலையிலே அவர் இறைவனை அடைய துடிக்கிறார் அப்படிங்கிறது தெரியும். அதே மனநிலையிலே நம்முடைய மனநிலையையும் ஒன்றாக இயக்கினோமேயானால் நமக்கு அவர் பெற்ற வரத்தை, அவருக்கு இறைவன் அருளிய வரத்தை நமக்கும் அருள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அவருடைய மனநிலையிலேயே நாம் பயணிக்கணும். அந்த பாடல்களை புரிந்து கொண்டால்தான் அவருடைய மனநிலையில் நம்மால் பயணிக்க முடியும், இல்லைன்னா முடியாது. அப்போது அதனுடைய அர்த்தத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். பொருள் தெரிஞ்சுக்கிட்டீங்க, அதனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கான விளக்கமும் தெரிஞ்சுக்கணும். அவர் வைக்கிற வார்த்தைகளுக்கு விளக்கம்னு பார்த்தீங்கன்னா, நான் முதலே சொன்ன மாதிரி தான், ஒரு வரி அது பூகம்பம் மாதிரி வெடிக்கும். அவ்வளோ அர்த்தம் அந்த ஒரு வரியில் வச்சுருக்கிறார். நான் சொல்கிறேன், அந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க, இதை பலரும் பாடியிருக்கிறாங்க. நாயன்மார்கள் அத்தனை பேரும் இந்த வரியை பாடியிருக்கிறாங்க. ஆனால் வெவ்வேறு சொற்றொடர்களில் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். அப்போ அது ஏன் அப்படி பாடினாங்க அப்படின்னா, அது தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான், நாம் புரிஞ்சுக்கிட்டா தான் நமக்கு அதை பண்ண முடியும். ஆக பொருள் என்ற ஒன்று வேறு, தெளிவுரை அல்லது விளக்கம் என்பது வேறு. நாம் விளக்கத்தை படித்து விளக்கத்தில் மயங்கி விடக்கூடாது, விளக்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டும், அது சந்தேகமில்லை. ஆனால் அந்த விளக்கங்களிலே மயங்கி விடக்கூடாது. அந்த விளக்கங்களிலே மிதந்து நம்முடைய மனநிலையை அந்த விளக்கத்தோடு சேர்ந்து கலந்து மாணிக்கவாசகர் பெருமான் என்கின்ற அந்த மெய்ஞானியினுடைய மனநிலையை நாம் இயல்பாகவே அவரோடையே சேர்ந்து பயணித்தோமேயானால் கண்டிப்பாக அவர் பெற்ற நிலையை நாம் அடைய முடியாட்டினாலும் இப்போ இருக்கிற நிலையை விட நல்ல நிலைக்கு நம்ம மேலே வரலாம் அப்படிங்கிறத சொல்லி விடைபெறுகிறேன். ஆன்மீக நெஞ்சங்களுக்கு எனது அன்பும் வணக்கமும்.